Vallalar hindu மதத்திலிருந்து விலகினாரா? hindu மதத்தின் ஆணிவேராக இருக்கக்கூடிய வேத ஆகம புராண இதிகாசங்களின் மீது vallalar வைத்த விமர்சனங்கள் என்ன? யாகங்கள், பூஜைகள், அபிஷேகங்கள் இவைகளின் மீதான வள்ளலாரின் பார்வை என்ன? கருணையே எல்லாம் என்று போதித்த vallalar மீது வழக்கு தொடுத்தவர் யார்? எதற்காக? வாங்க முழு தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை நமக்கு தந்தருளியவர் vallalar. இவருடைய இயற்பெயர் ராமலிங்கர். இவரது பெற்றோர் ராமையா பிள்ளை மற்றும் சின்னம்மையார். இவங்களுக்கு ராமலிங்கரோட சேர்த்து ஐந்து பிள்ளைகள்: சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராம்பாள். ஐந்தாவதாக பிறந்த குழந்தை தான் ராமலிங்க அடிகளார். சிதம்பரம் மாவட்டத்துல இருக்கிற மருதூர்ல தான் பிறக்கிறாரு. இவர் ஆறு மாத குழந்தையா இருக்கும்போது தந்தையை இழந்துடுறாரு. சின்னம்மையார் சென்னையில இருக்க பொன்னேரிக்கு குடியேறுறாங்க. தன்னுடைய மூத்த அண்ணனான சபாபதி தன்னோட தம்பி நல்லா படிச்சு முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கல்வி பயில அனுப்புறாங்க. ஆனா அதுல சிறிதும் நாட்டம் இல்லாதவரா இருந்திருக்கிறாரு ராமலிங்கர். இவரை எப்படியாவது முன்னேற்றிடணும், கல்வி கற்க வைத்து விடணும் அப்படிங்கிற ஒரே நோக்குல தன்னுடைய குருவான காஞ்சிபுரம் மகா வித்வான் சபாபதி முதலியார் கிட்ட கல்வி பயில அனுப்பிச்சு வைக்கிறார். ஆனா அங்கேயுமே ராமலிங்க அடிகளார் கல்வியில நாட்டம் இல்லாதவராக வகுப்பு முடிஞ்சதுமே கந்தக்கோட்டை murugan கோயிலுக்கு போயிடுறாரு. இதே தினமா வாடிக்கையா வச்சிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவருடைய ஆசிரியர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் அவரை பின்தொடர்றாரு. அப்போ கந்தக்கோட்டை murugan முன் அமர்ந்து ராமலிங்கர் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு மனமுருகி பாடுறாரு. இதுல தன்னை மெய் மறந்து அந்த ஆசிரியரான மகாவித்வான் சபாபதி முதலியார் கண்ணீர் விடுறாரு. அதுக்கப்புறமா ராமலிங்கருடைய அண்ணனை போய் சந்திச்சு அவனுக்கு உலகியல் கல்வி தேவையில்லை, அதனால இனிமே என்னால அவனுக்கு கல்வி கத்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதற்கப்புறமா தான் ராமலிங்க அடிகளார் தன்னுடைய இறை பயணத்துல இன்னும் ஆழ்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறார். தன்னுடைய இளம் வயதிலேயே நால்வர்கள்ல ஒருவரான திருஞான சம்பந்தரை ஞான குருவா ஏத்துக்கிட்டு அவர் வழி பின்பற்றுகிறார். சைவ சமயத்தை முழுதாக ஏத்துக்கிட்டு வேதங்கள், ஆகமங்கள், புராண கதைகள், இதிகாசங்கள் இது எல்லாத்தையுமே வந்து கற்று தேர்ந்துடுறாரு. அதன்படியே பின் வாழ்க்கைய பின்பற்றவும் செய்யறாரு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அவருடைய பகுத்தறிவுக்கு சில விஷயங்கள் தவறா படுறதுனால அவர் பின்பற்றி வந்த சைவ சமயத்துல ஒரு சில சீர்திருத்தங்களை கொண்டு வராரு. இவர் தன்னுடைய பேருபதேசத்தப்போ, அதாவது அவருடைய கடைசி வார்த்தைகளா சொல்லப்படுறது தான் பேருபதேசம். இதுல எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா, நால்வர்ணம் ஆசிரமம் ஆச்சாரம் முதலா நவீன்ற கலை சரிதம் எல்லாம் பிள்ளை விளையாட்டே, நால்வர்ணம் தோல்வர்ணம் கண்டறிவார் இலை நீ விழித்துதிப்பார் என்றெனக்கு வியம்பிய sarguru வே அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாலு வர்ணங்கள் எல்லாமே இது எல்லாமே ஒரு மறந்துருங்க, இது தேவையில்லாத ஒரு விஷயம், கதைகள் இது எல்லாத்தையும் கடந்து உங்களை கடந்து பெரும் ஜோதியை வந்து நினைங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நால்வர்ணம் அப்படிங்கிற இந்த கட்டமைப்பையும் விட்டுறீங்க. தோல் வர்ணம், அதாவது தோலை வச்சு பாகுபாடு பண்றாங்க பாத்தீங்களா, வெள்ளையர் கருப்பர்னு, இதையுமே அவர் இங்க சொல்லியிருக்கிறாரு. hindu மதத்திலேயே நாலு பிரிவுகளா இருந்திருக்கிறாங்க. என்னன்னா சைவம், வைணவம், ஆஹ் சாக்தம், க கௌமாரம்னு சொல்லிட்டு. ஆஹ் சைவம்ங்கிறவங்க வந்து சிவனை கும்பிடுறவங்க, வைணவம்ங்கிறவர்கள் வந்து திருமாலும் அவருடைய பத்து அவதாரங்களையும் கும்பிடுறவங்க அந்த சமயம். ஆஹ் கௌமார்க்கம்ங்கிறது murugan ஐ கும்பிடுறவங்க, சாக்தம்ங்கிறது சக்தி வழிபாடு பண்றவங்க. இப்ப இதுலயே வந்து சைனமுக்கும் வைவமுக்குமே வந்து பெரும் போர் நடந்திருக்கு. யார் பெரியவர்கள் அப்படிங்கிற இதுல மோதல்கள் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு hindu மதத்திலேயே பல பிரிவுகள் இருந்திருக்குது. நால்வர்ண கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது பிறப்பின் அடிப்படையில ஆஹ் ஒருத்தருக்கு கீழே ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுது. அது எப்படின்னா, ஆஹ் பிரம்மனுடைய தலையிலிருந்து உருவானவங்க பிராமணர்கள், தோளிலிருந்து உருவானவர்கள் சத்திரியர்கள், தொடையிலிருந்து உருவானவர்கள் வைசியர்கள், கால்ல இருந்து உருவானவர்கள் வந்து சூத்திரர்கள். இதைத்தான் வந்து vallalar அவர்கள் எதிர்க்கிறாரு. சைவ சமயத்தை பின்பற்றிட்டு வந்த vallalar அவர் பகுத்தறிவுக்கு எட்டாத சில விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களையும் திருத்தங்கள் தேவைப்படுற விஷயத்துக்கும் இவருடைய முற்போக்குத்தனமான திருவருட்பாவை கொண்டு கொடுக்கும்போது, அதாவது ஒரு மாற்று விஷயத்தை கொடுக்கும்போது அங்க இருக்கிற மனுவாதிகளாலையும் ஆதிக்கம் செலுத்துபவர்களாலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. இதனால என்ன ஆயிடுதுன்னா, இவர் எழுதுற எழுத்துக்களுக்கும் இவருடைய விமர்சனங்களுக்கும் எல்லாத்துக்குமே எதிர் விமர்சனங்கள் கிளம்புது, கண்டனங்கள் எழு எழுது. இவர் எழுதின திருவருட்பா அப்படிங்கிற நூலுக்கு எதிர்கண்டனமா போலி அருட்பா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது, பெரும் விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. இவர் என்ன பண்றாரு, திருவருட்பால ஆறாயிரம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பாடல்களை எழுதி அதுல அண்டம் முதல் பிண்டம் வரை உள்ள இருக்கிற சகல விஷயங்களுக்குமான எல்லா ரகசியங்களையும் புட்டு புட்டு உடைச்சு வைக்கிறார். சண்முக பிள்ளைங்கிறவரு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டுல இவருக்கு எதிரான ஒரு கண்டன நூல் எழுதுறாரு. திருவருட்பாக்கு அப்படியே எதிரான கண்டன நூல். இதுல இருந்து தான் இவருக்கு எதிர்ப்பான கண்டன விவாதங்கள் ஆரம்பிக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இப்படி மாறி மாறி கண்டன பாக்கள் எழுதி எழுதியே ஒரு சண்டை சச்சரவு எதிர்ப்புகள் எல்லாமே தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது போன்ற எதிர்ப்புகள் உண்டானப்போ அதுல ஆறுமுக நாவலர் மட்டும் இவருக்கு எதிராக வழக்கும் தொடர்ந்து இருக்கிறாரு. இந்த மாதிரி சைவ சமயத்தை அவர் வந்து ஆஹ் தவறான பாதையில கொண்டு போறாரு, இவருடைய கோட்பாடுகள் எல்லாம் தவறானது அப்படிங்கிற மாதிரி இவர் மேல வழக்கே தொடர ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா மதங்கள்ல இருக்கக்கூடிய உண்மை ஒன்றுதான் அப்படிங்கிறத இவர் தெரிஞ்சுக்கிட்டு இதை பரப்பணுங்கிறதுக்காக சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கத்தை உருவாக்குறாரு. ஜாதி மத வேறுபாடு இல்லாம அனைத்து சமயத்தினவரும் மதத்தினரும் இதுல சன்மார்க்கியா மாறலாம் அப்படிங்கிறது. இவர் உருவாக்குன சத்தியஞான சபையில ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும்தான் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. புலை கொலை தவிர்த்தோர் மட்டுமே உள்புக அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு. புலை அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, மத்தவங்களை இழிவா நடத்துறது. கொலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்யத்தை கொண்டு வர்றது. சக மனுஷனை மனுஷனா மதிக்கிறதும், ஆஹ் மற்ற உயிர்களிடத்துல வந்து அன்பு காட்டுறதும் கருணையோட இருக்கிறதும் தான் அவர் விரும்புறாரு. இப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் உங்களால வந்து சன்மார்க்கத்தை ஏத்துக்க முடியும் அப்படின்னு வலியுறுத்துறாரு. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு பாடும்போது அதுக்கப்புறமா அங்க இருக்கிற vadalur மக்கள் கிட்ட எண்பது காணி நிலங்களை வாங்கி அங்க தர்மசாலை ஒண்ணு அமைக்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய பெரும் துயரங்கள்ல ஒன்றான பசியை போக்குறதுக்காக இந்த தர்மசாலை அமைச்சு அங்க வருவோருக்கு எல்லாமே ஜாதி மத வேறு வேறுபாடு இல்லாம உணவு வழங்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாரு. அதை இன்றளவும் பின்பற்றிட்டு வராங்க. இதுக்காக தமிழக அரசு குறைந்த விலையில உணவுப் பொருட்களை வழங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆஹ் பொதுவா பார்க்கும்போது vallalar அவர்கள் இதுக்கு சைவ மதத்தை அவ்வளவு ஆழமா பின்பற்றிட்டு வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஆஹ் சிலை வழிபாடு, இந்த புராண இதிகாச கதைகள் இது எல்லாத்துலயுமே வந்து விலகுறாரு. ஏன்னா அவருடைய பகுத்தறிவுக்கு எட்டாத விஷயங்களை சீர்திருத்த நினைச்சாரு. ஆனா அதற்கு ப பல எதிர்ப்புகளும் கண்டனங்களும் வந்துச்சு. அதை ஏத்துக்கிட்டவங்க அதன் வழி நடக்க ஆரம்பிச்சாங்க. ஏத்துக்காதவங்க இன்னுமே வந்து இவரையுமே, அதாவது ஒரு சிலை வழிபாடோ ஒரு புராணங்கள் மீதோ பற்று வைத்தவங்க எல்லாமே இவரையே வந்து ஒரு கடவுளா பாவிச்சு கொண்டு வந்து அதையும் நம்ம தலையில கட்டுறாங்க. இப்படி அவரு ஜாதி மத வேதத்தை வந்து அடியோட புறம் தள்ளிடுறதுனாலயே இவர் hindu மதத்திலிருந்து, அந்த மனுஸ்மிருதியிலிருந்து விலக்கி வைக்கப்படுகிறார் அல்லது இவரே விலகுகிறார். இப்படிதான் அவரு hindu மதத்திலிருந்து விலகி ஒரு பொது உண்மைக்கு மாறிடுறார்.